என்ன சொல்றீங்களோ உங்களுடைய கருத்து நாங்க ஊராட்சி மன்ற சார்பாக அதை ஏற்று
அவிநாசி வரைக்கும் நல்லா இருக்கிறது ஒன்று இருந்திருக்குது. அன்னூர் டு கஞ்சப்பள்ளி குளத்து வரைக்கும் நீர்வழிப்பாதை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு.
கோவை மாவட்டம் அன்னூர் பேரூராட்சி கழிவுநீரை கஞ்சப்பள்ளி ஊராட்சி குளத்தில் கழிவுநீரை கலக்க திட்டம் கஞ்சப்பள்ளி ஊராட்சி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தின் மூலம் கஞ்சம்பள்ளி ஊராட்சி குளத்தில் தண்ணீர் நிரம்பி வரும் நிலையில் அன்னூர் பேரூராட்சி குடியிருப்பின் அருகே கோவன்குளம் உள்ளது. இந்த குளத்தில் இருந்து வெளியேறும் உபரிநீர் செல்லும் நீர்வழிப்பாதை ஆக்கிரமிப்பின் காரணமாக தண்ணீர் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து வருகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதால் உரிய தீர்வு காண வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். கழிவு நீரை கலந்தால் மக்களுக்கு பல்வேறு புற்றுநோய் நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது என ஐந்து ஊர் கிராமம் பொதுமக்கள் சார்பில் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிடம் மனு கொடுத்தனர். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இதனால் கஞ்சம்பள்ளி ஊராட்சி மன்றத்தில் ஐந்து கிராமம் ஊர் மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. கஞ்சப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா சுப்பிரமணியம், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வசந்த சண்முகம், அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்க குருசாமி, அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இருப்பினும் அரசு மக்களின் கோரிக்கைகளை ஏற்கப்படவில்லை என்றால் மாபெரும் போராட்டம் நடத்தப்போவதாக கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது.
நாங்கள் உங்களோட மக்களோட மக்களா நாங்கள் வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நீங்க எங்க என்ன சொல்றீங்களோ உங்களுடைய கருத்து நாங்க ஊராட்சி மன்ற சார்பாக அதை ஏற்று எங்க கொண்டு போகணுமோ அதை கரெக்டான வழியில கொண்டு போய் இது.
இப்போ கஞ்சம்பள்ளி ஊராட்சி மன்ற கூட்டம் மக்கள் பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இதில் என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? இது எதனால் பிரச்சனைகள்?
அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து கஞ்சப்பள்ளி ஊராட்சியில் நான் ஒரு விவசாயி. இன்னொன்று அடுத்து நான் விவசாய சங்க தலைவராக இருக்கிறேன். இப்போ கஞ்சப்பள்ளியில் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மற்ற தலைவர்கள் சார்பாகவும் நடந்த கூட்டம் என்னன்னா, அன்னூர் பேரூராட்சியினுடைய கழிவு நீரை கொண்டு வந்து கஞ்சப்பள்ளி ஊராட்சி குளத்துல கலக்கிறத பற்றி பேசினா இது என்ன ஆகுதுன்னா, அன்னூர் பேரூராட்சியினுடைய கழிவு நீர் வந்து குளத்துல கலந்தா நம்ம முன்னோர்கள் 40 ஆண்டு காலம் போராடி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய தண்ணீர் பற்றி பெற்று குளம் நிரம்பி இருக்குது. அதுல வந்து பேரூராட்சி சுத்திகரித்து அதுல கலக்கிறன்னு சொல்லுது. ஆனால் அது சாத்தியம் இல்லாதது. அதுல வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாம் என்னென்ன பாதிப்பு வரும்னா, கேன்சர் நோய் வரும், அதுல இருக்கிற மீன் வளம் பாதிக்கு. ரெண்டாவது திருப்பூர் அண்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு இதில் இருக்கிற பஞ்சாயத்துகளை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறது ராமநாதபுரம், கருவலூர், இந்த மாதிரி நல்ல விவசாயம் செழிப்பான ஏரியாக்களில் தண்ணி மாசுபட்டுச்சுன்னா அதெல்லாம் பாதிக்கப்பட்டு அப்போ கிட்டத்தட்ட தென் மாவட்டத்தில் பாதியே கழிவு நீரில் பாதிக்கப்பட்டுரு. அதனால வந்து அந்த கழிவு நீரை கொண்டாந்து நம்ம குளத்துல வந்து கலக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தலைவர் மற்றும் முன்னாள் தலைவர்கள், துணைத் தலைவர், விவசாய சங்கம், அரசியல் கட்சி கிளை செயலாளர்கள் அனைத்தும் ஒன்று கூடி அதை தடுக்கிறதா தீர்மானம் முடிவு பண்ணியிருக்கிறோம். மற்றபடி வந்து இந்த கழிவுநீர் எக்காரணத்தை கூட கலக்கக்கூடாதுங்கிறது எங்கள் விவசாயிகளுடைய கருத்து, பொதுமக்களுடைய கருத்து. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு உப்பாறுன்னு ஒரு சாயப்பட்ட தண்ணியில கலந்துச்சு. அந்த டேமே உடச்சுட வேண்டிய சூழ்நிலையாயிருது. அந்த நீர்வழி பாதையில பூராமே விவசாயம் பாதிச்சிருது. அது ஏதோ மாடு மேய்க்கிறான், விவசாய பூமி இருக்குதுன்னு காத்துட்டு இருக்கிறான், வேற எதுவுமே செழிப்பா பண்ண முடியறது இல்லை. அப்படி வரும்போது என்னன்னா வருங்கால சந்ததியே கேள்விக்குறியாயிரும், ஒண்ணுமே இல்லாம போயிடும். கோவை மாவட்டங்கிறது விவசாயத்தில் சிறந்த மாவட்டம். அதெல்லாம் ஒவ்வொரு ஏரியா பாதிக்கப்பட்டு வரும்போது என்ன ஆகுது, ஒரு பக்கம் தொழில் வளர்ந்துட்டு வருது, ஒரு பக்கம் விவசாயம் பாதிச்சுட்டு போகுது, ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருவோம். அதனால விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுவோம். அதுக்காக என்ன சொல்றோம்னா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறது, மற்ற போராட்டங்கள் செய்யறது, வரவழியில் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் செஞ்சு அதை மொத்தம் தடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டு எக்காலத்திலும் கஞ்சப்பள்ளி எருக்கலாங்குளத்தில் அன்னூர் பேரூராட்சியினுடைய கழிவு நீர் தண்ணியை கலக்கறக்கு கஞ்சப்பள்ளி ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாகவும் எக்காரணத்தை கொண்டு விடமாட்டோம். அது எங்களுடைய தீர்மானம். நன்றி, வணக்கம்.